Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
காஞ்சி மடம் பக்தர்களால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. ஒரு பக்கம் கோடை வெயில் சுட்டு எரித்து கொண்டிருந்தது. அந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக கூட்டம் கூட்டமாக பக்தர்கள் வந்து கொண்டிருந்தா. தாகமாக இருக்கிறவா இங்கே வந்து பெரியவா தண்ணியை குடிச்சிட்டு போங்கன்னு ஒரு மூதாட்டி சொல்லிக்கொண்டே எல்லோருக்கும் குடிக்க தண்ணீர் கொடுத்து கொண்டிருந்தா. தரிசனத்துக்காக வந்திருந்த நிறைய பேர் தாகம் தீர தண்ணியை குடிச்சிட்டு ஆத்ம தாகத்தை தீர்த்துக்கிறதுக்காக உள்ளே போனா. அந்த பாட்டியை மடத்திலே இருக்கிற எல்லோரும் தண்ணீர் பந்தல் பாட்டின்னு அன்போட கூப்பிடுவா. தனக்குண்டு யாருமே இல்லாத நிலையில் அந்த பாட்டி மகா பெரியவா கிட்டே அடைக்கலமாக வந்து சேர்ந்தா. அப்போ பெரியவா அந்த பாட்டியிடம், மதுரையில் சொக்கநாதர் தண்ணீர் பந்தல் வச்சாரான்னோ அந்த மாதிரி இங்கே நீயும் தண்ணீர் பந்தல் வச்சு வெயிலே வரவாளோட தாகத்தை தீர்த்து வைன்னு சொன்னார். அதிலிருந்து அந்த பாட்டி அந்த வேலையை விடாமல் செஞ்சு கொண்டிருந்தா. தன்னிடம் வரும் பக்தர்களிடம் மகா பெரியவா சொல்வார், அந்த பாட்டி கொடுக்குற தண்ணியை சாதாரண தண்ணியாக நினைச்சிடாதீங்கோ, சாட்சாத் கங்கையா பாவித்து கிணத்திலிருந்து தண்ணீர் எடுப்பா, ஜபம் பண்ணி அந்த தண்ணிக்கு உரு ஏத்துவா. அதை ஆன்மீக தாகத்தை தீர்க்கும் தீர்த்தமாகவும் வியாதிகளை போக்கும் தீர்த்தமாகவே அந்த பாட்டி கொடுத்து கொண்டிருக்கா. இந்த கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்த பாட்டியை ஒரு நாள் பெரியவா கூப்பிட்டு காசிக்கு போகிறதுக்கான டிக்கெட்டை கையில் கொடுத்தார். காசிக்கு போன அந்த பாட்டி ஒரு வாரத்திலேயே கொஞ்சம் கூட மரணவரி இல்லாமல் இறைவனடி சேர்ந்தார். குருவுக்கு தெரியாமல் என்ன இருக்க முடியும்? பாட்டியோட முன்ஜென்ம கர்மாவை தண்ணீர் கொடுக்கிறது மூலம் கழித்து கர்மா கழிந்த நிலையில் மோட்சத்தையே கொடுத்து விட்டார். அந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? மகா பெரியவாளுக்குன்னு பிடித்த சில விஷயங்கள் இருக்கு. ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் வைத்து வெயில்ல வரவாளோட தாகத்தை தணிக்கிறது, பசுமாட்டுக்கு புல்லுக்கட்டு வாங்கி போடுறது, அதிதி போஜனம் பண்ணுறது, காக்காய்க்கு சாதம் போடுறது, கார்த்தாலையில் ராமநாமம், சாயங்காலத்திலே சிவசிவான்னு சிவநாமம் சொல்கிறது எல்லாம் மகா பெரியவாளுக்கு ரொம்ப பிடித்த விஷயங்கள். இதை செய்கிறவாளுக்கு மகா பெரியவாளோட மனசிலே நிச்சயமாக ஒரு இடம் இருக்கும். இன்னைக்கு பெரியவா ஜெயந்தி. முடிந்த வரைக்கும் இதை எல்லாம் செஞ்சு நம்மளோட கர்மாவை கழிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.